ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து போக இருபத்தி ஒரு அருகம்புல் போதும். வாரத்துல ஒரு நாள் மட்டும் இதை செய்யுங்கள், உங்க வாழ்க்கையில அதிரடி மாற்றம் வரும். தெய்வங்கள்ல மிகவும் எளிமையான முறையில் நாம பூஜை செய்யக்கூடிய ஒருவர் அப்படின்னா அவர் விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானுக்குன்னு தனியான அர்ச்சனைகளோ பூஜைகளோ நாம செய்யணும் அப்படின்ற அவசியம் வந்துட்டு கிடையாது. மனதார நாம அவரை நினைச்சிட்டு ஒரே ஒரு அருகம்புல்ல வைத்து நாம வணங்கினாலே போதும், விநாயக பெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைச்சிடும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், காரிய தடைகள், நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே சித்தி செய்து தரக்கூடிய சித்தி விநாயகரை பல வழிகள்ல நாம எளிமையா வழிபாடு வந்து செய்யலாம். இன்னைக்கான பதிவுல நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் வந்து நீங்கிறதுக்கும் அதே மாதிரி பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள் வந்து தீரவும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் நாம வெற்றி பெறுவதற்கும் விநாயக பெருமான எந்த முறையில எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதுவும் எந்த நாட்கள்ல எந்த நேரத்துல வழிபாடு செய்தால் நம்மளுடைய காரியங்கள் சீக்கிரமாகவே வந்து வெற்றி பெறும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
இந்த வழிபாட்டை நாம வீட்டிலிருந்தே செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான முக்கியமான பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல்லு தான். இந்த அருகம்புல்லை நீங்க எடுக்கிறதா இருந்தா சுத்தமான இடத்துல இருந்து வந்து எடுங்க, இல்லைன்னா அருகம்புல்ல கடையில வந்து வாங்குங்க. கடையிலிருந்து வாங்கி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அந்த அருகம்புல்லை சுத்தம் செய்து எடுத்து வச்சிடுங்க. இப்போ இந்த அருகம்புல்லை எடுக்கிறதுல இருந்து ஒரு முறை வந்துட்டு இருக்குது. ஒரு அருகம்புல்லுல மூன்று இலைகள் வர்ற மாதிரி நீங்க அந்த அருகம்புல்லை வந்துட்டு எடுக்கணும். இதே மாதிரி நமக்கு ஒரு இருபத்தி ஒரு அருகம்புல் வந்து தேவை. அதுக்கு நீங்க ஒரு அருகம்புல் கட்டு கடையிலிருந்து வாங்குறீங்க இல்லை அப்படின்னா நீங்க ஒரு வயல்வெளியிலேயே எடுக்கிறீங்க அப்படின்னா நிறைய அருகம்புல்லை பறிச்சுட்டு வந்தா கூட அதை சுத்தம் பண்ணிட்டு மூணு இலைகள் இருக்கிற மாதிரி அருகம்புல்லா பார்த்து ஒரு இருபத்தி ஒரு அருகம்புல் வந்து எடுத்துக்கிறோங்க. இதை நம்ம தேர்வு செய்யறதா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான காரியமா வந்துட்டு இருக்கும். ஆனா நம்முடைய நீண்ட நாள் ஆசைகள், நம்மளுடைய கனவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சரியாகணும், நமக்கு கனவுகள் வந்து நிறைவேறணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இதுக்காக நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த ஒரு காரியத்தை மட்டும் நீங்க வந்து செஞ்சிருங்க. அதாவது அந்த மூணு இலை இருக்கக்கூடிய அருகம்புல்லை மட்டும் நீங்க இருபத்தி ஓரு அருகம்புல் வர மாதிரி தேர்வு செய்து வச்சுக்கிறீங்க. இந்த வழிபாட்டை நீங்க எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து திங்கட்கிழமையில செய்யலாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை என்று வந்து செய்யலாம்.
ஏன் திங்கட்கிழமை அப்படின்னு வந்து சொல்றோம்னா, திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய நாள். சந்திர பகவான் தான் ஆத்மகாரகன். நம்மளுடைய மனது தெளிவாக இருந்தது அப்படின்னாவே நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நமக்கு வெற்றிகரமாக முடியும். அதற்கடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்றது புத பகவானுக்குரியது. புத பகவான் தான் புத்திகாரகன். நம்ம ஒவ்வொன்றையும் யோசிச்சு செயல்படணும்னா நம்மளுடைய புத்தியும் நமக்கு தெளிவாக வந்துட்டு இருக்கணும். மனதும் புத்தியும் நமக்கு தெளிவாக இருக்கிறப்போ நாம செய்யக்கூடிய அத்தனை செயல்களுமே வெற்றிகரமாக இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தா கூட அந்த பிரச்சனையிலிருந்து நாம மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடைச்சிடும். முக்கியமாக கிரகங்களுடைய செயல்பாடு அப்படின்றது வந்து முக்கியம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களுக்கு உரிய நாளில் இந்த ஒரு வழிபாட்டை நாம விநாயகரை வேண்டி வந்து நம்ம வந்து செய்ய சொல்லியிருக்கோம். இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை இதே போல வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் அதற்கான தீர்வு உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். இப்போ நீங்க இந்த ரெண்டு நாட்கள்ல எந்த நாள் வேணாலும் நீங்க வந்து தேர்வு பண்ணிக்கலாம். எந்த நாள்ல இது வந்து செய்ய முடியுமோ அந்த நாள்ல வந்து நீங்க வந்து செஞ்சுக்கலாம். ரெண்டு நாட்கள்ல செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். ஆனா நம்ம வந்து தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் செய்தால் போதும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்போம். ஆனா நீங்க புதன்கிழமையும் இந்த வழிபாடு செய்றீங்க, திங்கட்கிழமையும் இந்த வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் வந்து பாத்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே வந்து கிடைச்சிடும். இப்போ ஒரு வாரத்துல திங்கட்கிழமை வந்து செஞ்சுட்டு அப்படியே இதே வழிபாட்டை புதன்கிழமையும் வந்து செய்ய போறீங்க. அந்த நேரங்கள் டைமிங் தான் வந்து உங்களுக்கு வந்து வேறுபடும். இப்போ திங்கட்கிழமை இந்த வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. அதாவது சந்திரன் நிலவு உதயமானதுக்கு அப்புறமா இந்த வழிபாடு வந்து செய்யலாம். அப்போ மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை உங்க வீட்டுல வந்து நீங்க வந்து செஞ்சுக்கலாம். புதன்கிழமை இந்த வழிபாடு வந்து செய்ய போறீங்க அப்படின்னா காலை நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை வரும். அதாவது கிரக ஓரை அறிந்து நாம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதுவும் வெற்றியில வந்துட்டு முடியும். அதனால புதன்கிழமை வந்து செய்ய போறவங்க கிரக ஓரை நேரத்துல வந்துட்டு செய்யுங்க. திங்கட்கிழமையில செய்ய போறீங்க அப்படின்னா திங்கட்கிழமை சந்திர உதயத்துக்கு அப்புறமா இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. ரெண்டுமே ரொம்ப சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த ரெண்டு நாள் அதாவது வழிபாடு செய்ய போற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அசைவம் சாப்பிட்றதை வந்து தவிர்த்திடணும். ஏன்னா நம்ம இந்த ஒரு வழிபாட்டையே நம்மளுடைய நீண்ட நாள் கனவுகள் வந்து நிறைவேறணும், நமக்குடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வழிபாட்டு முறையை வந்து கடைபிடிக்க போறோம். அதற்காக நம்ம அந்த நாள் மட்டுமாவது அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பானதுதான். வாரத்துல ரெண்டு நாளும் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல வாரத்துல ஒரு நாள் தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து நீங்க அந்த நாளை வந்து தேர்வு பண்ணிக்கிறீங்க. டைமிங் வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன். அடுத்ததா வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல்ல நாம தேர்வு செய்து வைக்க சொல்லிட்டோம். அந்த அப்படி அருகம்புல்ல நாம தேர்வு பண்ண அந்த இருபத்தி ஓரு அருகம்புல் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல்ல விநாயகருக்கு நீங்க மாலையா தொடுத்து போடலாம் அல்லது மொத்தமா கூட கட்டி வந்து வைக்கலாம். அதுவும் உங்களுடைய விருப்பம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய படம் இல்ல விநாயகருடைய சிலை வைத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி இந்த அருகம்புல்ல வந்து வச்சிடுங்க.
வெற்றிலை பாக்கு பழம் வைப்பதா இருந்தா வைக்கலாம். வைக்க முடியல அப்படின்னாலும் ஒண்ணுமே வந்து பரவாயில்லை. நெய்வேத்தியமா விநாயகருக்கு பிடிச்ச அவல், பொரிகடலை இதுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்க வச்சா கூட வந்துட்டு போதும். முடிந்தவர்கள் நீங்க வந்து கொழுக்கட்டை செய்து கூட நைவேத்தியமா வந்து படைக்கலாம். இருபத்தி ஒரு நாளும் நம்மளால தொடர்ந்து வந்து படைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது, இருபத்தி ஒரு வாரங்கள் முழுவதுமே. அதனால உங்களுக்கு முடியும் அப்படின்னா செய்யுங்க. முடியாதவர்கள் அவல், பொறி, கடலை இதுல ஏதாவது ஒன்றை வச்சு நீங்க தாராளமா சாமி கும்பிடலாம். இதுக்கப்புறமா விநாயகருக்கு முன்னாடி ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்திடுங்க. தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு விநாயகர் முன்னாடி அமர்ந்து மனதார உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லி அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறணும் அப்படின்னு மனதார விநாயகர் பெருமானுக்கிட்ட வந்து வேண்டிக்கிறங்க. விநாயகருடைய துதிகள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த நேரத்துல அதை வந்து சொல்லலாம். தெரியல அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை. ஓம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகா போற்றி அப்படின்ற, ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும் தான் இந்த வழிபாடை வந்து செய்கிறோம். விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் தான் விக்னேஸ்வரர். அந்த விநாயகரை வந்து நாம இந்த முறையில வழிபாடு செய்தாலே வந்து போதும். இந்த ஒரு மந்திரத்தை மட்டுமாவது ஒரு இருபத்தோரு முறை நீங்க ஒவ்வொரு தடவை ப்ரேயர் பண்ற போதும் நீங்க சொல்லிட்டு இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த முறையில திங்கட்கிழமை செய்ய போறீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு திங்கட்கிழமை தொடர்ந்து செய்யணும். இப்ப புதன்கிழமை செய்ய போறீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு புதன்கிழமை தொடர்ந்து செய்யணும். அதாவது இருபத்தி ஓரு வாரம் நீங்க தொடர்ந்து வந்து பண்ணணும். இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். பெண்கள் செய்யறதா இருந்தா மாதவிடாய் காலத்துல மட்டும் அந்த வாரம் மட்டும் இந்த வழிபாட்டை வந்து தவிர்த்திடுங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து பண்ணிக்கிறீங்க. அந்த இருபத்தி ஒரு வாரம் அப்படின்றத நீங்க கணக்கு வச்சு பண்ணிக்கலாம். இருபத்தி ஒரு வாரம் நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்து முடிக்கிறதுக்குள்ளாகவே நீங்க எதற்காக வேண்டுதல் வந்து வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமா வந்து நிறைவேறி இருக்கும். அப்படி நிறைவேறிடுச்சு, இப்போ நீங்க இந்த வேண்டுதல் ஆரம்பிச்ச மூணே வாரத்துல உங்களுடைய காரியம் வந்து நிறைவேறிடுச்சு, உங்களுக்கு ஒரு வெற்றி வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா உடனே அந்த வழிபாட்டை அதோட விட்டுறாம இருபத்தி ஒரு வாரமும் தொடர்ந்து பண்ணுங்க. இருபத்தி ஒரு வாரமும் இருபத்தி ஒரு அருகம்புல் வைத்து நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இருபத்தி ஒன்னாவது வாரம் கடைசி வாரம் அன்னைக்கு ஒரு வேட்டி துண்டு வைத்து திருமணமாகாத ஒருவருக்கு நீங்க தானமா வந்து அதை வந்து கொடுக்கணும். விநாயகர் முன்னாடி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு தானமா ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருங்க. திருமணமாகாத ஒருவருக்கு வந்து கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க இந்த வழிபாட்டு முறை. மிக மிக எளிமையான அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. அனைவருமே செய்து பலனடையணும். அப்புறமா இந்த வழிபாட்டுல இன்னொரு விஷயம், அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ திங்கட்கிழமை யாரெல்லாம் இந்த வழிபாடை கட்டாயமா வந்து செய்யணும் அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள், அதே போல திங்கட்கிழமை என்று பிறந்தவர்கள், இதை குறிப்பிட்டு இந்த நாள்ல நீங்க திங்கட்கிழமை அன்னைக்கு செய்தா உங்களுக்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். அதே போல புதனுடைய நட்சத்திரத்துல வந்து பிறந்தவர்கள், புதனுடைய காரகத்துவத்துல பிறந்தவர்கள், புதன்கிழமை என்று பிறந்தவர்கள் அந்த புதன்கிழமை என்று இந்த வழிபாடு வந்து செய்யலாம். இந்த ரெண்டு நாளையும் நாங்க பிறக்கலங்க, புதனுடைய நட்சத்திரத்திலையும் பிறக்கல, திங்கட்கிழமையும் பிறக்கல அப்படின்னு கேட்கிறவங்க உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமா இருக்கோ அந்த நாள்ல நீங்க வந்து செஞ்சுக்கிறீங்க. நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைதாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு வேண்டுதல், ஏதாவது ஒரு தேடுதல் வந்துட்டு இருக்கும்.
அது நடக்கிறதுக்கு விநாயக பெருமானை வேண்டி இந்த எளிய வழிபாட்டு முறையை வந்து செய்து விநாயக பெருமானுடைய பரிபூர்ண அருளும் வந்து கிடைத்து நீங்க வாழ்க்கையில் அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடைய அந்த விநாயக பெருமான் உங்களோடு எப்போதும் துணை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.